வணக்கம், இது Tamil dialogue two point O. தொடர்ந்து குறும்படத்தில் சிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த ஏஞ்சல் வேஷம் போடுற டெவிலான அந்த அன்ஷிதா. இப்போ ஏற்கனவே நேற்று எபிசோட்லேயே பார்த்தோம், அங்கே இங்கேருந்து ஜெஃப்ரி போயிட்டு முத்து அவங்களுடைய கோட்டையை வந்து உடைக்கிறான், உதைக்கிறான். அதனால கடுப்பாயிட்டு தொடர்ந்து பண்ணதும் பார்த்தீங்கன்னா கடுப்பாயிட்டு தீபக் அங்கிருந்து இங்கே உடைக்க வராரு, அந்த கோட்டையை வந்து தகர்க்க வராரு. அன்ஷிதா வந்து அதை அப்படியே கெட்டியாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவர் வந்து தள்ளுறதுக்கு முன்னாடி இருந்தே சொல்லிக்கிட்டே இருக்காரு, நான் தள்ள போகிறேன், தள்ளு தள்ளு தள்ளு, கல் மேலே பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் தள்ளுறாரு. இவங்க ஹோல்டு பண்ணிட்டு இருக்கவங்க விட்டுறாங்க. விடும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு கையை எங்கள் தலையில் வச்சுக்கிட்டு ஓரமாக போயிட்டு உட்கார்றாங்க. ஐயோ அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேமை பாஸ் பண்ணுறாங்க. கோட்டையை வந்து அவர் இடிக்க வந்துட்டாரு, இனி காப்பாற்ற முடியாதுன்னு தெரியுது. அதனால தான் இவங்க நடிக்கிறாங்களா அப்படிங்கிற அந்த டவுட் வரும் இல்லை. ஏன்னா நம்ம பார்க்கவே இல்லை அங்கே கல் பட்டதை, கல் பட்டதை பார்க்கல, கை வச்சுக்கிட்டாங்க. திடீர்னு நேராக அங்கே போகிறாங்க. இப்போ ராணா வந்து நடிக்கிறான் நடிக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அவன் என்ன நடந்ததுன்னு கூட பார்க்கல இவங்க. அப்போ இவங்க இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, மஞ்சரியும் இங்கே ஜாக்லினும் நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க அப்படின்றாங்க. இங்கே ரெண்டு நாளாக பார்த்துட்டு இருக்கிறோம் கேமில். இங்கே மஞ்சரி வலிக்குது கையை விடு அப்படின்னு சொன்னால் மஞ்சரி விட்டுடுறாங்க. அப்புறம் இவங்க ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ஓகே மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த டீல் இருந்தது, அன்ஷிதாக்கும் இருந்தது, மஞ்சரியும் பண்ணாங்க, ஜாக்லினும் பண்ணுறாங்க. ஆனால் நேற்று வரை வேற மாதிரி இருந்த இந்த அன்ஷிதா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேற மாதிரி பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து கேமில் அவங்க நடிக்கிறாங்க அப்படி சொன்னாதான் நாங்கள் வந்து விட்டுருவோம் அப்படின்றதுக்காக நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க அப்படின்றாங்க. ஆனால் நேற்று இவங்க என்ன பண்ணாங்க, போய் தலையில் கை வச்சுட்டு ஓரமாக போய் உட்காந்தாங்க, கேமை பாஸ் பண்ணிட்டாங்க. பாஸ் பண்ணிட்டு அவர் பதட்டம் ஆகிட்டு போய் கேட்குறாரு, தீபக் என்னாச்சுமா, எனக்கு தெரில என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. உங்கள் கையில் இந்த கல் வந்து என் தலையில் இங்கே பட்டுடுச்சு அப்படின்றாங்க. நம்ம காட்டப்பட்ட ஃப்ரேமில் ரிவைண்ட் பண்ணியும் பார்த்துட்டோம், அந்த மாதிரி ஒன்று நடக்கவே இல்லை. அதை ஸ்லோ மோஷன்லேயும் போட்டாங்க, அந்த மாதிரி ஒன்று நடக்கவே இல்லை. ஸோ இவங்க போயிட்டு உட்காந்துட்டாங்க. இதில் தெரியுது இவங்க நடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன தோணுதோ அதே தான் ரயானுக்கும் தோணுது. உள்ள ரயானும் பார்த்துட்டு அப்படி அதை. அதுக்கப்புறமா இவங்க மெடிக்கல் ரூம் போகிறாங்க. அப்பயும் தீபக் வந்து கேட்குறாரு, என்னாச்சுமா ஏதாவது வீக்கம் ஏதாவது வந்துருச்சாமான்னு சொல்லிட்டு பார்க்க வந்தா இவங்களே தலையில் கை வச்சுட்டு வீக்கம் எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மெடிக்கல் ரூம்குள்ளே வேகமாக போயிட்டாங்க. ஸோ அன்ஷிதா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எபிசோட் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இவங்க நடிச்சுட்டு கேமில் இவங்க நடிக்கிறாங்க நடிக்கிறாங்கன்னு சொன்னாங்களா, ஏற்கனவே அதை பார்த்தோமா. இப்போ இன்னொரு இடத்துல இதே போல் லாக் பண்ணிட்டு இருக்காங்க இந்த நாலு பேர், பவித்ரா, மஞ்சரி, ஜாக்லின், அன்ஷிதா. ஜாக்லின் வந்து அன்ஷிதா வந்து லாக் பண்ணியிருக்காங்க. ஜாக்லினுடைய கால் வந்து இவங்க கழுத்தை தாண்டி இருக்கு, ரோல் பண்ணியிருக்கு, ஷோல்டரில் இருக்கு, கழுத்தை நெரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா கத்துறாங்க. விஷால் வர்றாரு. அதுக்கு முன்னாடியே இவங்க கேட்டிருக்காங்க என்ன அப்படின்னு கேட்டால் கால் வந்து அழுத்துது அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஜாக்லின் வந்து காலை எடுத்துட்டாங்க. விஷால் என்ட்ரியில் நம்ம பார்க்கும்போது அவர் வரும்போதே அவங்க காலை மேலே தூக்கி தான் இருக்கிறாங்க ஜாக்லின். ஆனால் அன்ஷிதா வந்து அதை எப்படி உருட்டுறாங்கன்னா இங்கே வந்து இல்லை நான் வலிக்குதுன்னு சொன்னா அவ வந்து அழுத்துறா, அவ நடிக்கிறா நடிக்கிறா அப்படின்றாங்க. திரும்பவும் அங்க முத்து அதை கிளியரா பார்த்துட்டாரு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. சௌந்தர்யா அங்க இருக்கிறாங்க. அந்த சௌந்தர்யாமா சொல்றாங்க, விஷால் வரும்போதே காலை தூக்கிட்டால அப்படின்னு. ஆனா இல்ல இல்ல இவங்க சொன்னதும், ஓ அப்படியா, உடனே தூக்கலையாவ, அப்ப ரெண்டு முறை கத்துனீங்களா மூணு முறை கத்துனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதே சவுண்டு பார்த்தீங்கன்னா அங்க மாத்தி உருட்டுது, மாத்தி உருட்டுறாங்க. இங்க முத்துக்கிட்ட போய் கேட்குறாங்க. முத்து வந்து கிளியரா போட்டு உடச்சிட்டாரு இந்த டுபாகூர் அன்ஷிதா கேமை. ஏன்னா அவர் சொல்றாரு, இது வந்து வேற வேற இடத்துல டிஸ்கஷனாகவும் ஆகுதுங்க. இப்போ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொன்று பார்த்துருவோம், அதுதான் ரொம்ப கிளியரா புரியும். இங்க அருண் ரயான் அந்த கான்வர்சேஷன் போது அப்போ பார்த்தீங்கன்னா அருண் டப்பா வந்து சொல்ற அப்படி, நேற்று வந்து ஆறு வெர்சஸ் ஆறு, ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு வெர்சஸ் ஆறு தானே. அதாவது ரெண்டு பேரும் முத்து டீமும் ஜாக்லின் டீமும் சேர்ந்து இந்த ஜெஃப்ரி டீமை அட்டாக் பண்ணிட்டாங்களாம். சிம்பத்தி தேட பார்க்குறானுங்க. நேற்று ஆறு வெர்சஸ் ஆறாம், நேற்று ஆறு வெர்சஸ் ஆறு அப்படின்னா எல்லாருமே லாக் பண்ணியிருந்தா எப்படி ஜெஃப்ரி கிட்ட வந்து ஜெஃப்ரி டீம்ல வந்து தொண்ணூறுக்கு மேலே கல் போகும்? நம்ம பார்த்த எவிடன்ஸ் ஃபுட்டேஜ் இருக்கு. அருணும் இவங்களும் யாரு இந்த சௌந்தர்யாவும் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப கேஷுவலாக இங்கிருந்து கல் எடுத்து அவங்க டீமுக்கு போடாம அவங்க பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி டீமுக்கு மாற்றி விட்டுருந்தாங்க. முத்து டீம்ல இந்த கல்லெல்லாம் எடுத்து அந்த பக்கம் போட்டாங்க. இப்போ ஆறு வெர்சஸ் ஆறு அப்படின்னா அங்கே ரயான் என்ன பண்ணிட்டு இருந்தான்? ரயான் வந்து ஸ்டாப் பண்ணிருக்கணும், ரஞ்சித் வந்து ஸ்டாப் பண்ணிருக்கணும்ல. சௌந்தர்யாவையும் அருணையும் பிடிக்க முடியாது அங்கே ரஞ்சித் ரயானால. ஆனால் பிடிக்கலையே. அப்போ பிடிக்கலன்னா இவங்க நிறைய இடத்துல விட்டுட்டு வேடிக்கை தான் பார்த்தாங்க எல்லோ டீம். அவங்க வந்து ஜாக்லின் மட்டும் தான் வந்து ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதில் கல்லெல்லாம் எடுத்து பாஸ் பண்ணாங்க. இன்றைக்கே கூட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முயலை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு முயல் தானே வந்து ஃபைனல் ஸ்டேஜில் அந்த டாஸ்கில் வரும். அதில் வந்து அந்த முயலை பாதுகாக்க தான் பார்த்தீங்கன்னா நடுவில் ட்ரெஸ்ஸுக்குள்ளே மறைச்சி வச்சுட்டு பவித்ரா இவங்க ரெண்டு பேரும் அன்ஷிதாவும் பவித்ராவும் இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவங்கள ஒருத்தர் மாற்றி ஒருத்தர். அதை எடுக்கக்கூடாதான். இவங்களை எப்படி பிரித்து எடுப்பாங்க அதை? இதில் வேற பேஸ் மேலே கோட்டை கட்டிட்டு கோட்டைக்குள்ளே வைக்கணும், அதை சுற்றி நின்று பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் ரூலு. கோட்டை கட்டுறதுக்கு செங்கல் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா இவங்களே அந்த பேஸ் மேலே போய் உட்காந்துக்கிறாங்க கட்டி பிடிச்சி இறுக்கி பிடிச்சி. இது என்ன கேம் இது? அப்போ மஞ்சரி வந்து தெளிவாயிட்டு ஒன்று சொன்னாங்க, திடீர்னு கேமை வந்து ஸ்டாப் பண்ணாங்கன்னா தப்பாயிடும், முயல் நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை. அதனால வந்து ரயான் கிட்ட கேட்குறாங்க, ஒரு முயல் குர்றா, அவன் நிறைய வச்சிருக்கிறான், அவன் முயல் குர்றா ஒன்றே ஒன்று கொடு, எங்கள் கோட்டையில் வைக்கணும், திடீர்னு கேம் என்ன வேணா மாட்டலாம்ல. அதனால அவங்க சுதாரிச்சிட்டாங்க. சுதாரிச்சுட்டு கேட்குறாங்க. அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, கத்துறாங்க. அங்கிருந்து ஏற்கனவே லாக்கில் மாட்டுனுங்கிறாங்க, அங்கிருந்து கத்துறாங்க, ஒரே ஒரு முயலை குர்றா, கோட்டையில் வெயிடா வெயிடா வெயிடான்னு. அதையே வைக்க மாட்றாங்க. ஜாக்லின் கத்துறாங்க, டேய் வெயிடா குட்ரா பரவாயில்ல குட்ரா அப்படின்னு. அதை கொடுக்க மாட்டேங்கிறான். எலிமினேஷன் தானே கேமு அப்படிங்கிறான். இவங்க என்ன சொல்றாங்க, இங்க பேர் மட்டும் எப்படி வருது, ஆறு பேர் வெர்சஸ் மூணு பேர்.
அப்படி உருட்டுறாங்களா? அவன் வந்து ஆறு பேர்னா அவன் கொடுக்கணும்ல. நேற்று என்னடான்னா அந்த ஆறு வெர்சஸ் ஆறு அப்படின்னு அப்படி டப்பா சொல்கிறான்ல, ஆறு வெர்சஸ் ஆறுனா இவன் தானே போயிட்டு இவன் இந்த ரெட் டீம் வந்து இந்த விஷாலு, சௌந்தர்யா, அருண் இந்த டப்பா மூணு பேர் தாங்க அங்கே ஏற்றி விட்டாங்க ஜெஃப்ரி டீமில் கல்ல. சரி, ஆறு வெர்சஸ் ஆறு விளையாடுறாங்க. அதில் ஒரு டீம் எவிக்ட் ஆகணும். இந்த ரெட் டீம் போயிடுச்சு. இப்போ மூணு வெர்சஸ் ஆறுன்னு தான் வரும். இதுதானே கேமு. இங்கே கேமாக பார்க்காம ஆறு பேர் சேர்ந்து இந்த மூணு பேரை அட்டாக் பண்ணுறாங்க பாரு. டேய் என்னடா உருட்டு இது, என்ன உருட்டு இது? போட்டின்னு வந்துட்டீங்க. இங்கே ஸ்ட்ராங்கான ஆள் கிரிக்கெட்டில் சொல்லுவோமா, இவன்லாம் சூப்பராக அடிக்கிறான், எல்லா பாலும் சிக்ஸ் அடிக்கிறான் அந்த டீமில், இங்கே பாரு இங்கே அடிக்கவே தெரியாதவங்களாம் இருக்கிறாங்க அப்படி சொல்லுவாங்களா? போட்டின்னு வந்துட்டீங்க, ஆறு வெர்சஸ் ஆறு. இந்த பக்கம் மூணு அவுட் ஆயிருந்தா இந்த பக்கம் மூணு வெர்சஸ் ஆறுன்னு தானே இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அவுட் ஆயிட்டீங்க, அவங்க தப்பாக ஆடி அவுட் ஆனாங்க. ஆனால் அதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கான்ஷியஸாக நேத்தே வந்து ஃபுல்லாக வந்து ஹெல்ப் பண்ணல. ஆறு வெர்சஸ் ஆறு கிடையாது. ஃபைனல் ரவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தள்ளி நின்ட்டாங்க. ஜாக்லின் கூட உள்ளே வரல, அவங்க வந்து மோதிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. அப்போ நேத்தே அந்த ஆறு வெர்சஸ் ஆறு கிடையாது. சரி, இன்னைக்கு மூணு வெர்சஸ் ஆறு அப்படின்றாங்கல்ல. இப்போ முத்து ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு, நைட்லேருந்து சொல்லிட்டு இருக்காரு, காலையிலும் சொல்லிட்டாரு. அப்படிதான் இவங்க கேமே ஆடுறாங்க. ஆறு வெர்சஸ் மூணுன்னா சிம்பிளாக முடிச்சிடலாங்க கேமை. அந்த மூணு பேரை அடிச்சு காலி பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனால் பண்ணலையே அவங்க. எதுக்கு வந்து மஞ்சரி ஜாக்லின் ரெண்டு பேர் மட்டும் போங்க, பவித்ரா ஜனனி கிட்ட இருந்து புடுங்கன்னு சொல்றாங்க. ரெண்டு பெண்களுக்கு ரெண்டு பெண்களை மட்டும் அனுப்புறோம்னு அனுப்புறாங்க. இப்படியெல்லாம் விளையாடவே தேவையில்லை, அதை சிம்பிளா முடிச்சு விட்டுருக்கலாம். ஏன்னா அது இப்படி மாறி இருந்ததுன்னா டப்பா கேம் உள்ள கேம்ல இருந்திருந்தா, விஷால் டீம் இருந்திருந்தா அப்போ இவங்க அப்படிதானே அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஆனா இவ்வளவு நியாயம் பார்த்து இது ஆறு வெர்சஸ் மூணுன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு தெளிவா முத்துக்குமரன் வந்து வழி நடத்துறாரு. அதன் அடிப்படையில் தான் ரெண்டு பெண்களுக்கு ரெண்டு பெண்கள் மட்டும் மோதுறாங்க. மோதும் போதும் இவ்வளோ தூரம் உங்களுக்கு டீசெண்டாக விளையாடும் போது யார் பண்ணுவா? இது வந்து ஒரு முறை இவங்க சொன்னாங்கல்ல, அந்த காயின் டாஸ்கில் வந்து அங்கிருந்து அங்கே சத்யா வர்றான். அப்போ வந்து விஷால் வந்து பெண்கள் டீமில் வந்திருந்தான், ஆண்கள் வெர்சஸ் பெண்கள் இருந்தாங்க. அப்போது அங்கே சத்யா வர்றான், அதனால விஷாலை நம்ம அனுப்புவோம், நம்ம வந்து சாச்சனாவை அனுப்புகிறோம். சாச்சனா வந்து ஆசைப்படுறாங்க நான் போகிறேன்னு. சாச்சனாவை அந்த கேமுக்கு அனுப்பியிருக்க கூடாது. சாச்சனான்ற வீக் பிளேயரை நம்ம அனுப்புகிறோம், அதனால அவங்களும் வீக் பிளேயர் அனுப்பணும்ல அப்படின்னா சொன்னாங்கல்ல. முதல்ல ஆண்கள் டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க யார் யாரெல்லாம் வர்றேன்னு. அதுக்கப்புறம் இவங்க வந்து வீக் பிளேயர் அனுப்புவாங்களாம், அவங்களும் வீக் பிளேயர் அனுப்பணும்னு எதிர்பார்த்தது அது முட்டாள்தனம் இல்லை. அது மாதிரி எதிர்பார்க்க கூடாது இல்லை கேம்ல. இங்க அதையும் பண்றாரு, இந்த மாதிரி பேச்சு வந்துடக்கூடாது, ஆறு வெர்சஸ் மூணுன்னு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரெண்டு பெண்கள் இருந்தா நான் ரெண்டு பெண்களை மட்டும் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க.
இவ்வளோ டீசெண்டாக விளையாடுறாங்க. அங்கே கையை வந்து மஞ்சரி வந்து பவித்ரா கையை பிடிச்சிட்டாங்க, ட்ரெஸ்ஸுக்குள்ளே தான் சுற்றி வச்சிருக்கிறாங்க. முத்து எடு முத்து எடு முத்துன்னு கத்துறாங்க, முத்து எடுக்க மாட்டேங்கிறாரு. எப்படி நான் அந்த ட்ரெஸ்ஸில் வச்சு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. டே ஜெஃப்ரி இருந்தால் எடுத்திருப்பான்டா அப்படின்றாங்க. நான் ஜெஃப்ரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து கத்துறாரு. இதுக்கு மேலே நீங்கள் வந்து டீசெண்டாக கேம் ஆட முடியுமா? இவ்வளோலாம் ஆடணும்னு அவசியம் கிடையாது, அது ரூலும் கிடையாது. ஆனால் ஆடுறாங்க. எதுக்கு ஆடுறாங்க? நியாயமாக விளையாடணும். எத்திக் இது ஒரு எத்திக்ஸ்ன்ற லெவல் கூட வராது. Everything is fair in love and war தான் இது. அந்த மாதிரி தான் இங்கே வந்து கேமு அடித்து காலி பண்ணலாம், அவங்கள எலிமினேட் பண்ணலாம். ஆனால் பண்ணலை. அங்கேயும் நியாயமாக விளையாடணும். விளையாடினா இந்த அன்ஷிதா இவங்க வந்து ஜாக்லினும் மஞ்சரியும் சொன்னால் நடிக்கிறாங்கன்றது. இப்போ இவங்க கேம் போயிடும் அப்படின்னு ஒன்று அவன் பாரு காலில் போட்டு அழுத்துறா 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 அப்படின்றது. இதே தான் பொம்மை டாஸ்க்லையும் பண்ணாங்க. பொம்மை டாஸ்கில் இவங்களால முடியல, ரெஸ்ட் ரூம் அடக்க முடியல, ஏந்து தெரிச்சு ஓடினாங்க. ஓடிட்டு மறுநாள் காலையில் வந்து ஆண்கள்கிட்ட சொல்றது, நான் கடைசி வரையும் இருந்தேன், எனக்கு ரெஸ்ட் ரூம் இங்கேயே வந்துடுற மாதிரி இருந்தது, யூரின் பாஸ் பண்ணிடுற மாதிரி இருந்தது, நான் பாஸ் பண்ணிட்டே ஓடிட்டேன் அப்படின்லாம் பேசிட்டு, ஆனால் அவ இருக்கால ஜாக்லின், அவெல்லாம் அவெல்லாம் ஒரு மாதிரி, அவெல்லாம் வேற மாதிரி அப்படின்ட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நாள் ஃபுல்லாக வன்மத்தை கக்கிட்டு இருந்தது. அங்கே சுத்தமாக லாஜிக்கே இல்லை. ஜாக்லின் கிட்ட தீபக் பொம்மை இருக்கு, இவங்க கிட்ட மஞ்ச இவங்க அன்ஷிதா கிட்ட மஞ்சரி பொம்மை இருக்கு. இப்போ மஞ்சரி வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக டீல் போட்டாங்க ஜாக்லின் கிட்ட. இப்போ ஜாக்லின் தான் சொன்னாங்க, என் பொம்மையை வச்சிரு, நான் வந்து உன்னை சேவ் பண்ண நான் கடைசி வரை எவ்வளோ நேரம் ஆனாலும் நான் போராடுவேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க ஜாக்லின் தன்னை காப்பாத்துறதுக்காக தன்னை காப்பாத்துனதுக்காக இல்லை காப்பாத்துறதுக்காக முன்னாடியே வாக்கு டீல் போட்டாங்க, அது ஓகே. இவங்க மஞ்சரி அவங்க கேம்ல இருக்கணுன்றதுக்காக அவங்க டீல் போட்டாங்க, அது ஓகே, ஒரு லாஜிக் இருக்கு. சம்மந்தமே இல்லாம தீபக்கே வந்து போய் தூங்கிட்டாரு, விட்டுருமா வேணாமான்ட்டாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது தீபக்காக விளையாடுறேன், வைல்டு கார்டு ஜெயிக்கக்கூடாது அதுக்காக விளையாடுறேன், மஞ்சரி ஜெயிக்கக்கூடாது அதுக்காக விளையாடுறேன், ஒரு ஒரு உருட்டா உருட்டிட்டு இருந்தாங்க. அன்ஷிதாவெல்லாம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளவு வன்மம் மஞ்சரி மேல. அப்ப அவ்வளோ வன்மத்தை அப்ப காட்டினாங்களே, காட்டிட்டு சும்மாவே ஜாக்லின் மேல குறை சொல்லிட்டு ஜாக்லின் கடைசி வரை நின்று கொடுத்த வாக்கை காப்பாத்துனாங்கல்ல, அவ்வோ அவ வந்து நடிக்கிறா, அவ இப்படி பண்றா, அவ ஒரு மாதிரி பண்றான்னு உருட்டிட்டு இருந்த அப்ப வன்மத்தை கக்கிட்டு அதனால அசிங்கப்பட்டு அந்த அசிங்கத்தை மறைக்கிறதுக்கு ஜாக்லின்லாம் வேற மாதிரி, அவ அவ வேற மாதிரி ஒன்று விளையாடுறா. என்ன விளையாடுறாங்க? ஏன்னா நீ காப்பாத்து உன்னை நான் காப்பாத்துன்னு டீல் போட்டுக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்காக விளையாடினாங்க. நீ யாருக்காக விளையாடின? நீ வன்மத்துக்காக விளையாடின, அதுதான் அசிங்கப்பட்ட. இப்பவும் அதே தானே பண்றாங்க.
இப்பயும் அதை பண்ணுறாங்க. அங்கே போட்ட மாதிரி தான் இப்போ ஜாக்லினையும் சொல்கிறாங்க. ஜாக்லின் வந்து காலில் போட்டு அழுத்துனா நம்பாதீங்கன்னு. முத்து தெளிவாக இது சௌந்தர்யா வந்து இங்கே கொரியர் சர்வீஸ் மாதிரி இங்கே வர்றது, இங்கே என்ன சொல்கிறாங்க கேட்டு போய் அங்கே சொல்கிறது, அங்கே என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு வந்து இங்கே சொல்கிறது. ஏன்னா கேமில் ஒன்றும் பண்ண முடியல, இப்படியாவது ஒரு அட்டென்ஷன் கிடச்சணும்ல, அதுக்காக ஒன்று பண்ணுறாங்க அவங்க வெளில தெரியறதுக்காக. அப்படி தெரியும் போது முத்துக்கிட்ட கேட்கும்போது முத்து சொல்கிறாரு, மூணு வெர்சஸ் நேற்று ஆறு வெர்சஸ் ஆறு, அதுவே ஆறு வெர்சஸ் ஆறா இல்லை, சரி இன்னைக்கு மூணு வெர்சஸ் ஆறுன்னு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ரெண்டு பெண்களை மட்டும்தானே அனுப்பணும், அவ்வளோ நியாயமாக விளையாடுறோம்ல. அன்ஷிதா என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி கேம் லூஸ் ஆகுது அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சாம்பிள் பார்த்தீங்கன்னா நேற்று அன்ஷிதா பண்ணது கரெக்டாக இருக்கா, எவிடன்ஸோட இருக்கா? ஆனால் அவர் அந்த சம்பவத்தை கூட சொல்ல, இந்த சம்பவத்தையே சொல்கிறாரு. உதாரணத்துக்கு ஜாக்லின் வந்து கழுத்தில் வச்சு அழுத்திட்டு இருக்கிறாங்க, ஹெல்ப்புக்கு கேப்டனை கூப்பிட்றான்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. ஜாக்லின் வந்து இப்போ பண்ணி காட்டுறாரு, நீங்கள் சௌந்தர்யா கிட்ட சொல்கிறாரு கழுத்தில் நீயே வந்து கையை வச்சுக்கோ அப்படின்றாரு. இவங்க இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அறிவாளியில் நேராக முத்து கழுத்தில் வைக்க போகிறாங்க. என் கழுத்தில் இல்லைம்மா, நீயே உன் கழுத்தில் கையை வச்சுக்கோ, அழுத்திக்கோ, அழுத்திட்டு இப்போ கேப்டன் கத்து அப்படிங்கிறாரு. அவங்க கொஞ்சம் மெல்லமாக கத்துறாங்க. இவ்வளோதானே கத்த முடியும். அப்போ ஜாக்லினுடைய கால் வந்து கழுத்தை போட்டு அமுக்கிட்டு இருந்தா அவங்க எப்படி கேப்டன் சொல்லிட்டு ஃப்ரீயாக கத்த முடியும்? ஆனால் அங்கே கத்துறாங்க அன்ஷிதா, அதுலேயே தெரியலையா அன்ஷிதா வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இவ்வளவு நியாயமாக இறங்கி விளையாடுறோம், ஒன் டு ஒன் தான் போகணும், நம்ம குரூப்பாக போய் அட்டாக் பண்ணக்கூடாது, குரூப்பாக அட்டாக் பண்ணுறது தான் அப்படி முடிச்சிருக்கலாம் கேமை சிம்பிளாக அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிருக்கலாம். ஆனால் அது வேணாம், நியாயமாக போவோம்னு சொல்லிட்டு போகிறோம். யாராவது வலிக்குதுன்னு சொன்னால் விட்டுறோம். இவ்வளோ நியாயமாக நாங்கள் இறங்கி போனால் நீங்கள் அதையும் மிஸ்யூஸ் பண்ணுறீங்க, அதையும் எங்களுக்கு எதிராக திருப்ப பார்க்குறீங்க அப்படின்னா நாங்கள் என்ன தான் பண்ண முடியும்? மண்டையை பிச்சுக்கு தான் தோணுது எனக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவ்வளோ தானே, இவ்வளோ நியாயமாக இருந்தால் விளையாட முடியுமா? அதையும் இந்த அம்மா குறும்படம் போட்டு கழுவி ஊற்றி வெளியே அனுப்பணும். வெளியே அனுப்பும்போது ஏன்னா ரொம்ப நல்ல வேஷம் போட்டிருந்தாங்களே, அங்கே வந்து அவ்வளோ நல்ல வேஷம் போட்ட இந்த அன்ஷிதா பார்த்தீங்கன்னா ரயானுடைய கழுத்தை பிடிச்சி அப்படியே சுற்றி வந்து கீழே போட்டு இழுக்கிறாங்க. எப்படி இந்த ஸ்ட்ரோக்கெல்லாம் போடுறாங்க? இவங்க தானே அந்த டெவில் டாஸ்கில் ஏ முட்டையை எடுத்து தடவுனதுக்கு வந்து முட்டையை தடவுறாங்க, ஐயோ கொடுமைப்படுத்துறாங்க, ஐயோ கொடுமைப்படுத்துறாங்கன்னாங்கல்ல. அப்போ இது என்னது? இது இது இதுலேயே தெரில யார் ட்ராமான்னு. குறும்படம் போட்டு கழுவி ஊற்றணும். இன்னொன்று அந்த ஜெஃப்ரி இருக்கான் பாருங்க, அவன் வந்து ரெட் கார்டு வாங்காமல் போக மாட்டான் போல இருக்கு. அதுக்கான சம்பவத்தை அவன் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறான். ஏற்கனவே ராணுவுக்கு இன்ஜுரியா இருக்கு இவனால், அதை அதை அதுக்கப்புறமா சுதாரிக்கணும். இதுவரை யாரையும் இன்ஜுரி பண்ணாத முத்துக்குமரன் ஒவ்வொரு இடத்துலையும் கான்சியஸாக விளையாடி மற்றவங்களுக்கும் இப்போ இதே ஜெஃப்ரிக்கு வந்து சொல்றாரு, அந்த பாதையில் படுத்துருக்குறாங்க, வாடா புல்வெளிக்கு போயிடலாம், அடிபட போகுது. ரெண்டு பேரும் லாக் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இவரு தான் லாக் பண்ணியிருக்காரு முத்து அவனை, ஜெஃப்ரியை. இங்கே வந்து உருண்டோன்னா தலை அடிபட வாய்ப்பு இருக்குது, புல்வெளிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போறாரு. அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல கான்சியஸாக விளையாடுறாங்க. இவனால ஒரு இடத்துல நம்ம இவன் பண்ணி பிரதீப்பை வந்து ஸ்மாக் போட்டிருப்பான்ல அந்த அப்போ இருந்த ஒரு கண்டஸ்டன்ட், அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் தீபக் வந்து காலை வந்து லாக் பண்ணியிருக்காரு ஜெஃப்ரியோட இடுப்பில். இவன் கையை பிடிச்சிட்டு தூக்கி அடிக்கிற மாதிரி போறாங்க. தூக்கி அடிச்சு தான் ஆகணும் ஒரு இடத்துல. தூக்கி அடிக்க போக முத்து பதறி போயிட்டு ஓடி வர்றாரு. அதுக்குள்ள சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா ஓ அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அது வாவ் தான். இதே ஜெஃப்ரி யாராவது தூக்கியிருந்தா, ராணவ் தூக்கியிருந்தான்னு வச்சுங்களா, ஐயோ அம்மா அப்பான்னு ஒப்பாரி வச்சிருக்கோம் அது. ஸோ அதுக்கப்புறம் முத்து ஓடி வந்து பிடிச்சிக்கிறாரு பின்னாடி தீபக்கை. ரயானை கூப்பிட்டு ஜெஃப்ரியை விலக்கி விடு அப்படிங்கிறாரு. முத்து அங்கே வரலன்னா என்னவாயிருக்கும்? தொடர்ந்து தம்பி வந்து இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிற அப்படி. ஸோ தம்பிக்கு ஹெவியாக வார்னிங் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.